Day two. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது டிசைனிங் ஸ்டிச்சஸ். ஃபர்ஸ்ட் டேயில் வந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட் பார்த்தோம். இன்றைக்கி ஜிக்ஸாக் மாதிரி ஒரு டிசைனும் வேவி டிசைனும் வச்சுருக்கேன். ஸோ இதை எப்படி ஸ்டிச் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுக்கு நான் நான் முதல்ல இந்த லைன்ஸை கீறி இருக்கிறேன் ஃபர்ஸ்ட் டே மாதிரி. ஸோ இதை ஈஸியாக நீங்கள் உங்களோட பேட்டர்னை உங்களுக்கு ஏற்ற மாதிரி தைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் நீங்கள் கீறி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால். ஸோ இதுக்கு மேலேயே டே ஒன் கிளாஸில் லைன் தைச்ச மாதிரி நாங்கள் இதை தைக்க போகிறோம். ஆனால் இதில் இன்னொரு ட்ரிக் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி திருப்பேக்க இந்த ஷூவை வந்து நாங்கள் உயர்த்தணும். உயர்த்தி போட்டு தான் நீங்கள் வந்து இந்த துணியை மற்ற பக்கத்துக்கு திருப்பணும். இல்லைன்னு சொன்னால் அந்த ஊசி வந்து அந்த ஷூ வந்து ஊசியை திரும்ப விடாது. ஸோ நீங்கள் திருப்பிட்டு மறுபடி உங்களோட நேர்கோட்டை தைக்க ஆரம்பிக்கணும். இப்படியே நீங்கள் தைச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் திருப்பி அடுத்ததுக்கு வரைக்கல சில நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊசி வந்து சரியான இடத்துல ஃபிக்ஸ் ஆகாது. அதுக்கு நீங்கள் உங்களோட கையால் தான் தையல் மிஷினுண்ட அந்த ரோலரை சுற்றி நீங்கள் வந்து அந்த ஊசியை அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி ஷூவை தூக்கிட்டு திருப்பிட்டு மறுபடியும் உங்களோட இடத்துல தைக்க ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து நீங்கள் இப்போ பானா கழுத்து தைக்க போகிறீங்கண்டாலோ இல்லை வேறு டிசைனர்ஸ் கழுத்து தைக்க போகிறண்டாலோ வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு கைக்கு நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும். நீங்கள் மாறி மாறி உங்களோட ஷூவை தூக்கி ரோலை ரோல் பண்ணி துணியை க்ளோத்தை திருப்புறது வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராக்டிஸாக தரும். இது எவ்வளவு தூரம் நீங்கள் செய்கிறீங்க, எவ்வளவு ஸ்பீடாக செய்கிறீங்கன்றது ஒவ்வொருத்தங்களை பொறுத்தது. ஏன்னா உங்களால் இதை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் அது காணும். நீங்கள் வந்து கூடுதலாக ப்ராக்டிஸ் பண்ணணுன்னு நினைக்கிறது உங்களோட விருப்பம். என்னென்னு சொன்னால் சிலர் வந்து அவங்க அவங்களோட வேகத்துக்கு ஏற்ற மாதிரி இதை தைக்கணும்னு நினைப்பாங்க. சிலர் வந்து இல்லை தைச்சா காணுமென்று நினைச்சிங்கன்னு சொன்னால் அது நீங்கள் ஒருக்காவோ இல்லை ரெண்டு தடக்காவோ ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது வந்துடும். ஸோ இது மட்டும் இல்லை, இதை வந்து நீங்கள் க்ராஸ் ஓவர் மாதிரி முக்கோணம் மாதிரி வெட்டி கீறிட்டு தைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ரவுண்டு கீறி தைக்கிறதா இருக்கட்டும், எந்தெந்த டிசைன் உங்களுக்கு வேணுமென்று நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி தைச்சி பழகுங்க. எல்லா டிசைனையும் நான் டெய்லி உங்களுக்கு இதில் டே கிளாஸஸில் சொல்லி கொண்டிருக்கலாது. அதனால தான் நான் மூன்று விதமான ஸ்டிச்சஸை உங்களுக்கு இதில் காட்டுறேன். ஒன்று ஆல்ரெடி டே ஒன் கிளாஸில் நாங்கள் பார்த்துட்டோம். அது வந்து நேர் தையல். அதோட வீடியோ உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன்.
ரெண்டாவது இது நாங்கள் பாக்ஸ் தையல் போட்டு கொண்டிருக்கிறோம். இதுக்கு பிறகு வரப்போகிறது ஒரு வேவியான ஒரு வளைவான தையல். அதை இதுக்கு பிறகு பார்ப்போம். கட்டாயம் நீங்கள் வந்து இந்த ஷூ கண்ட்ரோல் அண்ட் க்ளோத்தை வந்து திருப்புற கண்ட்ரோல் இருக்கணும். நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு க்ளோத்தில் நீங்கள் ஒரு ட்ரெஸ் தைக்க போகிறீங்கன்னு சொன்னால், நான் திருப்பியும் சொல்கிறேன், இது எனக்கு யூகே மிஷின். எனக்கு இந்த சப்பாத்து தூக்குறது வந்து காலுக்கு கீழே இருக்குது. டிபெண்ட்ஸ் நீங்கள் என்ன மிஷின் பாவிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட கை வந்து பழகிக்கொள்ளணும். இதை முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த தையல் வந்து சரியாக வந்திருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் தைக்க துணி வந்து முன்னுக்கோ இல்லை பின்னுக்கோ சுருங்கிடக்கூடாது. அடுத்தது இந்த வளைவான வேவான தையல். இது வந்து நீங்கள் ரவுண்ட் தையல் யூ ஷேப்புண்ட கழுத்து தைக்க போகிறீங்கண்டாலோ இல்லை ஹார்மோல் தைக்க போகிறண்டாலோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரியான ஒரு வளைவுகளில் ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஸோ இதுவும் அப்படித்தான். நீங்கள் எந்தளவு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கான உங்களோட ஸ்பீட் வந்து உங்களுக்கு வரும். இதுக்கு வந்து நீங்கள் ஷூ வந்து தூக்கணுமென்ற அவசியம் இல்லை. ஒரு தடவை நீங்கள் அந்த நூல் வந்து ஊசியை அதில் சரியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஷூவை தூக்கி வச்சு அதோடையே நீங்கள் இதை தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் இதில் வந்து நீங்கள் துணி திருப்புற வீதம் வந்து கூடி குறைஞ்சிட்டுதுன்னு சொன்னால் இந்த தையல் நிச்சயமாக அங்கால இங்கால போயிடும். அதனால் நீங்கள் எவ்வளவு தூரம் எப்போ சரியாக திருப்பணுமன்றது வந்து ரொம்ப முக்கியம். முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்லோவாக தைச்சி பழகுங்க. ஏனென்று சொன்னால் இல்லை இந்த டிசைன்ஸில் வந்து அங்கே இங்காண்டு போயிடும். உங்களோட கை பழகினத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்களோட வேகத்தை கூட்டலாம். இது சம்மந்தமான மேலதிக தையல் வகுப்பு வீடியோக்கள் நான் அப்டேட் பண்ண போகிறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது இடையில சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கட்டாயம் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லை இது வந்து பேசிக் கிளாஸாக போகுது, உங்களுக்கு மேலதிகமாக வேறு ஏதாவது தையல் சம்மந்தமான டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கட்டாயம் அதுக்கான வீடியோ இந்த கிளாஸில் இல்லாட்டியும் நான் அப்டேட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது தைக்க உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை நீங்கள் ஒரு இது கட் பண்ண போகிறேன் என்ற சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் அதையும் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், அது கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்னு சொன்னால் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இதுலேயும் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு துணியும் சுருங்க இல்லை. Thank you for வாட்சிங்.